ஓம் வசிஷ்ட மகா கணபதியே நமக. வணக்கம். அன்பிற்கினிய ஜோதிட சொந்தங்களே, உறவுகளே, இன்றைய ஜோதிடம் சார்ந்த தலைப்பு பாதகாதிபதி என்ன செய்வார் என்கின்ற தலைப்பில் பகுதி இரண்டாவது வீடியோவாக இந்த வீடியோவானது உங்களுக்கு தரப்படுகிறது. எப்பொழுதுமே ஒரு ஜாதகத்துல பாதகாதிபதி தசை நடக்குது அப்படின்னு சொன்னாலே கொஞ்சம் கவனமா இருக்கணும். நமக்கு நல்லாவே தெரியும், ஜோதிட சொந்தங்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மூன்று வகையான லக்னங்கள் இருக்குது. சரம், ஸ்திரம், உபயம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஒரு குறிப்பிட்ட ஸ்தான அதிபதி பாதகாதிபதியாக வருவார். அந்த வகையில எந்த ஒரு லக்னமாக இருந்தாலும் பாதகாதிபதி தசை நடக்குதா நீங்க JATHAGAM பார்க்கும் பொழுது என்ன லக்னம்னு பாக்குறீங்க, அந்த லக்னத்திற்கு என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பாருங்க, தசை நடத்துகின்ற கிரகம் பாதகாதிபதியான்னு பாக்குறீங்க, பாதகாதிபதி எந்த வீட்டோடு தொடர்புல இருக்கிறாருன்னு பாருங்க, எந்த கிரகத்தினுடைய நட்சத்திர சாரத்தில் எந்த கிரகத்தினுடைய இணைவில் அந்த பாதகாதிபதி இருந்து தசை நடத்துகிறார் என்பதை நம்ம சற்று உன்னிப்பாக கவனிக்கணும். ஏன்னா இது ஒரு எடுத்துக்காட்டு JATHAGAM வந்து மறுபடியும் உங்களுக்கு தரேன் நானு. இது என்னுடைய கிளைண்ட், இவங்க இவங்க வந்து ஹைதராபாத் இவங்க. இப்ப இவங்க இவங்க JATHAGAM பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்க கேட்ட கேள்வி என்ன தெரியுங்களா? நான் வந்து வெளிநாடு போகலாமா, இப்ப இருக்கிற வேலையை விட்டுட்டு வெளிநாடு போகலாமா, அல்லது இதே கம்பெனியில இருந்துகிட்டு இங்க தமிழ்நாட்டிலே இந்தியாவிலே இருக்கலாமா, ஹைதராபாத்ல இருக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான கேள்வியை அவங்க கேட்கிறாங்க. ஆனா நான் என்ன சொன்ன தெரியுங்களா, வெளிநாடு வாழ் வாழ்க்கை நல்லாவே இருக்குது, அதற்கு முன்னாடி உங்களுடைய தந்தையினுடைய உடல்நலத்தில் சற்று பின்னடைவு தெரிகிற மாதிரி தெரியுது, அது என்னன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க வெளிநாடு போங்க, ஆனா வெளிநாட்டுக்கான அமைப்புகள் நல்லாவே இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன். நான் ஏன் தெரியுங்களா, அதற்கான விளக்கம் தான் இந்த வீடியோ. இவர் பாருங்க, இவர் வந்து துலா லக்னத்துல பிறந்திருக்கிறார். இவர் வந்து ரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு காலையில ஏழு நாற்பத்தி ஆறு ஹைதராபாத், ரெண்டு பத்து தொண்ணூத்தி ரெண்டு, நீங்க வேணா குறிச்சிக்கிங்க. ஏழு நாற்பத்தி ஆறு ஹைதராபாத்ல பிறக்கிறார். இவர் வந்து கேட்டை நட்சத்திரம் நாலாம் பாதம் விருச்சிக ராசி துலா லக்னத்துல இவர் பிறக்கிறார். புதன் திசையில பிறக்கிறார். கேது திசை முடியுது, சுக்கிர திசை முடியுது, சூரிய திசை இப்ப போயிட்டு இருக்கு. நீங்க பாருங்க, இவர் துலா லக்னம். மேஷம், கடகம், துலா, மகரம் இந்த லக்னங்களுக்கு இல்ல சர லக்னங்கள். நமக்கு பதினொன்றாம் இடம் வந்து பாதக ஸ்தானமாகவும் அந்த இடத்துக்கான அதிபதி பாதகாதிபதி என்றும் நம்ம எடுத்துக்கிறோம். அப்ப துலா லக்னத்துக்கு எப்பொழுதுமே அந்த சூரிய திசை வரும் பொழுது மிக மிக கவனமா இருக்கணும். சூரியன் தந்தையை குறிக்கின்ற கிரகம். அந்த பாதகாதிபதி தன்னுடைய காரகத்துவத்தின் சார்பாகவும் பாதகத்தை செய்வார். அதுக்காக தான் இந்த வீடியோவே.
அந்த பாதகாதிபதி ஒன்பதாம் பாவாதிபதியோட இணைந்திருக்கிறார். நம்ம என்ன நினைப்போம்னா, பொதுவாகவே பாதகாதிபதிகள் திரிகோணாதிபதியோட இணையும் பொழுது பெருசா பாதகத்தை செய்ய மாட்டார் அப்படிங்கிற கணக்கு எடுத்துக்கிட்டாலும் கூட, இவருடைய ஜாதகத்துல பாத்தீங்கன்னா இந்த பாதகாதிபதியான சூரியன் பன்னிரெண்டாம் இடத்தில் கன்னியில் இருக்கிறார். புதன் அங்கே கன்னியில் உச்சமா இருக்குது. இந்த சூரியனுடைய புதனோடையும் இந்த துலா லக்னத்துக்கு ஆகாத மற்றும் ஒரு கிரகமான குருவோடைய இணைவு கிடைக்குது. இதுதான் தப்பு. அப்ப ஆறாம் பாவாதிபதியுடைய தொடர்பு ஒன்பது கூடிய புதனுக்கு கிடைக்குது. ஒன்பதாம் பாவாதிபதி இங்கே சூரியனோட மிக நெருங்கி இருக்கிறார். பாதகாதிபதியான சூரியனுடன் குரு மிக நெருங்கி இருக்குது. நீங்க பாத்தீங்கன்னா சூரியன் பதினஞ்சு டிகிரி, குரு நாலரை டிகிரியில இருக்குது. சரிங்களா? அப்போ பாதகாதிபதி தசாபுத்தி நடத்துகிறார். இப்ப நடக்குது சூரிய தசையில புதன் புத்தி அப்படிங்கிற ஒரு பீரியட், ஒன்பதாம் பாவாதிபதி புத்தி. அப்போ ஒன்பது கூடிய கிரகம் யாரு? அப்பாவை குறிக்கும். குருவோட இணைவுல ஒன்பது கூடிய கிரகம் இருக்குது. இந்த பாதகாதிபதி குருவோடையும் சம்பந்தப்பட்டிருக்கு, புதனோடையும் சம்பந்தப்பட்டிருக்கு. இந்த சூரியன் வந்து ஒன்பதாம் இடத்துல இல்ல, லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடமான இருக்குது. அப்ப எப்போதுமே ஒரு ஜாதகத்துல லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடம் என்பது பரதேசவாசம், வெளிநாடு, வெளிமாநிலங்கள், தூரதேசங்களை பற்றி ஒரு கருத்து கேட்கிறாங்கன்னா அதை பத்தி நம்ம வந்து முடிவெடுப்பதற்கு லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்போம். அப்ப பாதகாதிபதியாக இருந்தாலும் கூட சூரியன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். பன்னிரெண்டாம் பாவாதிபதி கூட இருக்கிறார். பன்னிரெண்டாம் பாவாதிபதி அங்கே அஸ்தங்கமாக இருக்குது. சரிங்களா? ஆறாம் பாவாதிபதி உத்தியோகத்தை குறிக்கும். அப்ப உத்தியோகத்தை தருகின்ற குரு பகவான் பன்னிரெண்டில் அமர்ந்திருக்கிறார். அப்ப வெளிநாட்டுல வேலை. இந்த இடத்துல சூரியன் புதன் காம்பினேஷன் இருக்குது. அப்ப கண்டிப்பா கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் அந்த மாதிரி IT field கூட போகலாம். குருவோட இணைவு இருக்குது, நல்ல இன்டெலெக்சுவல் கெப்பாசிட்டி அப்படின்னு சொல்லி சொன்னேன் நான். புதன் ஆதித்ய யோகம், சிவராஜ் யோகம், இப்படி நல்லா அமைப்பு நல்லா இருக்குது. இந்த பாதகாதிபதிக்கு வீடு கொடுத்த புதன் அங்க உச்சமடைகிறார். அப்ப பன்னிரெண்டாம் இடம் ஸ்ட்ராங்கா இருக்குது. அப்ப நிச்சயமா நீ வெளிநாடு போவீங்க அப்ப நான் சொன்னேன். நானு வெளிநாட்டுல தான் வேலைன்னு சொன்னேன். ஏன் அப்பாவை நான் வந்து சந்தேகப்பட்டு ஒரு ஆடியோ போட்டேன்னு சொன்னான் இவருக்கு. அந்த சூரியன் அப்பாவை குறிக்கின்ற உயிர் உயிர்காரத்துவம், பாதகாதிபதி தசை நடக்குது. எப்பொழுதுமே பாதகாதிபதியினோட தசை நடத்தும் பொழுது பாதகாதிபதி என்ன காரகத்துவம் பெறுகிறாரோ அதன் வழியாகவும் கெடுதலை ஜாதகருக்கு கொடுப்பார் என்கின்றதை நான் நினைவூட்டுறேன். அப்ப இந்த சூரியன் ஒன்பது கூடிய புதனோடு மட்டும் சம்பந்தப்படாமல் ஆறு கூடிய குருவோடும் இணைந்திருக்கிறார். இதுதான் அங்க பிரச்சனையே. அப்ப ஆறு ஒன்பது கனெக்ட் ஆகுதா? ஆறாம் பாவாதிபதியோட தொடர்பு ஒன்பதாம் இடத்துக்கு கிடைக்குதா? அப்போ இந்த நட தசை நடத்துகின்ற கிரகம் சூரியன், சூரியனுக்கும் குருவோட இணைவு கிடைக்குது. அப்போ இந்த காம்பினேஷன் பாத்தீங்கன்னு சொன்னா தந்தைக்கு உடல்நலம் சௌரிய குறைபாடு ஏற்படுத்துற மாதிரி இருக்குது. இதை வச்சு மட்டுமே நம்ம தீர்மானிக்க முடியுமா அப்படின்னா இது ஒரு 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 ஃபேக்டர். அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகின்ற ஒரு சூழலை இது சுட்டி காட்டுது. நான் உடனே அப்பாவுடைய JATHAGAM இருக்கான்னு கேட்டேன். இருக்கு சார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அங்க பார்த்தா கடக லக்னம்.
கடக லக்னத்திற்கு எந்த தசை வரக்கூடாது? சனி மகா தசை வரக்கூடாது. அப்படி வந்துச்சுன்னா என்ன பண்ணும்? வயதுக்கேற்ற மாதிரி வகைகளை பிரச்சனை பண்ணும். அப்ப கடக லக்னத்துக்கு அட்டமாதிபதி சொல்லுகின்ற இந்த சனி பகவான் பதினொன்னாம் இடமான பாதகஸ்தானத்தில் அமர்ந்து லக்னத்தை பார்க்குது. அப்பாவுக்கு, இந்த ஜாதகருடைய அப்பாவுக்கு. அப்ப இயல்பாகவே அப்பாவுடைய JATHAGAM சரியில்லை. கடக லக்னத்திற்கு அட்டமாதிபதியான சனி பகவான் பதினொன்னாம் இடமான ரிஷபத்தில் உட்கார்ந்து பாதகஸ்தானத்தில் அமர்ந்து அட்டமாதிபதியுடைய பார்வை லக்னத்துக்கு இருக்குது. அதே சமயத்துல இவருக்கு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பாதகாதிபதியோட தசை நடக்குது. பாதகாதிபதி யாரு? சூரியன், தந்தைக்காரகன். இந்த சூரியன் குருவோட ஆறுக்குடைய குருவோட தொடர்பு பெற்று புதனோட இருக்கிறார். ஸோ இந்த மாதிரி காலகட்டத்துல வெளிநாடும் போவீங்க. அப்பாவுக்கு உடல்நிலை சௌரிய குறைபாடுகள் ஏற்படுத்தும் ஏற்படுத்தும் கொஞ்சம் கவனமா இருங்கன்னு சொல்றேன். அடுத்த செகண்டே அவர் அழுகுறார். அப்பாவுக்கு கடுமையான உடல்நல சௌரிய குறைபாடுகள் அப்பா பாதிக்கப்பட்டிருக்கிறார். நான் வெளிநாடு போலாமா வேண்டாமா, இப்ப அப்பாவுக்கு ஏதாச்சும் பிரச்சனை ஆகுமா அப்படிங்கிற இந்த மைண்ட் செட்டப்ல தான் உங்கள்ட்ட நான் ஜாதகமே பார்த்தேன் அப்படிங்கிறார். ஸோ அப்ப வந்து இன்னும் ஒரு இந்த புதன் புத்தி எப்பன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் வரலும் இருக்குது. சூரிய திசையில புதன் புத்தி, புதன் அங்க அஸ்தங்கம், சரிங்களா? அப்ப இந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்டுக்குள்ள அவங்க அப்பாவுக்கு டைம் சரியில்லாதுங்கிற மாதிரி சொன்னேன். இவருக்குமே பாத்தீங்கன்னா இந்த பாதகாதிபதியான சூரியன் ஆறுக்குடைய குருவோட இணையும் பொழுது ஆறாம் இடம் வேலை, உத்தியோகம் இல்லையா? அப்ப உத்தியோகத்தையும் கொடுப்பார், உத்தியோகத்துல பிரச்சனைகளையும் கொடுப்பார். அப்ப வெளிநாடு போங்க, அதான் உங்களுக்கு பெட்ரு, சரிங்களா? வெளிநாடு போனாலும் இந்த சூரிய திசை முடிகிற வரலும் சின்ன சின்ன இஷ்யூஸ் வரத்தான் செய்யும், கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க அப்படின்னு நான் சொன்னேன். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, எப்பொழுதுமே ஒரு ஜாதகத்தை பார்க்கும் பொழுது பாதகாதிபதி என்று சொன்னால் அந்த பாதகாதிபதியினுடைய உயிர்காரத்துவத்தையும் நீங்க வந்து கணக்கிட்டுக் கொள்ளணும். பாதகாதிபதி எந்த கிரகத்தோடு இணைந்திருக்கிறார்னு பாருங்க. சோ எந்த கிரகத்தோட இணையில பாதகாதிபதி ஐந்து ஒன்பது கூடிய கிரகத்தினுடைய இணைவு பார்வையில இருக்குதுன்னு சொன்னா மேக்சிமம் அந்த பாதகாதிபதி பாதத்தை செய்ய மாட்டார். லக்னாதிபதியும் ஸ்ட்ராங்கா இருக்கிறன்ற பொழுது அந்த பாதகாதிபதி தசை நடந்ததாவே அவர் தெரியாது. என்னுடைய நான் ஏற்கனவே என்னுடைய வீடியோல போட்டிருக்கிறேன். என்னுடைய சொந்த உறவுக்காரர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவர் இந்த கொரோனா காலகட்டத்துல அவர் கடக லக்னம் பதினொன்றாம் இடமான பாதகஸ்தானத்துல சுக்கிரன் நடக்குது. சுக்கிரன் இருந்து தசை நடத்துறார், அவருக்கு சுக்கிர தசை. நம்ம வீடியோவில் இருக்குது, நம்மளோட சேனல்ல பார்த்தீங்கன்னா தெரியும் அவருக்கு. அவர் அந்த கொரோனா சமயத்துல இறந்து போயிட்டார். என்னட்ட கேட்கறாங்க, கொரோனா சமயத்துல கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல இருக்கிறாங்க. உடனே ஜாதகத்தை அனுப்பி கேட்கறாங்க, ஆயுள் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப கடக லக்னத்திற்கு பதினொன்னாம் இடத்தில் அமர்ந்த கிரகமும் பாதத்தை செய்யும் அப்படிங்கிற அடிப்படையிலும், பதினொன்னாம் இடத்துல வேற எந்த கிரகமும் இல்லைன்னு சொன்னா அங்க பதினொன்னாம் இடத்து அதிபதியான சுக்கிரனே பாதத்தை செய்வார்.
சோ கடக லக்னத்திற்கு நாலுக்கு பதினொன்னு கூடிய சுக்கிரன், நான்காம் பாவாதிபதியான அந்த வீடு, நிலம், வாகனம், இதுல மிகப்பெரிய யோக பாக்கியங்களை கொடுத்துருச்சு சுக்கிர திசை. சுக்கிரதசனுடைய பிற்பகுதி பாத்தீங்கன்னா பதினொன்னு கூடிய பாதகத்தை செஞ்சிருச்சு. சரிங்களா? அப்ப சுக்கிர திசையில ஆஹ் அவருக்கு வந்து கடைசி பீரியட், அந்த சனி புத்தி வருகின்ற காலகட்டத்தில் அவர் இறந்து போயிட்டார். சோ அந்த மாதிரி எதுக்கு சொல்ல வரேன்னா, பாதகாதிபதி பாதகத்தை எந்த வழியாக செய்வார் என்பதை நம்ம வந்து கணக்கிடுவதற்கு பாதகாதிபதியினுடைய இணைவு, பார்வை, நட்சத்திர சாரம் யாரோட இருக்குதுங்கிறத பார்த்துக்கணும். சரிங்களா? இதே பாதகாதிபதி லக்னத்தில் இருந்தார்னா லக்னாதிபதியான கிரகம் நீசம் பெற்று இருக்கும் பொழுது பாதகம் லக்னத்தின் வழியாக செய்யும், ஜாதகருக்கு பாதகத்தை நடக்கும். சரிங்களா? பாதகாதிபதி லக்னத்தில் அமர்ந்து தசை நடத்துறாரோ அல்லது புத்தி நடத்தினாலும் சரி, மேக்சிமம் பாருங்க, மாரகாதிபதி தசை அட்டமாதிபதி புத்தி, பாதகாதிபதி தசை அட்டமாதிபதி புத்தி, இந்த மாதிரி காலகட்டங்களில் கண்டிப்பா கண்டம் இருக்கும் என்பதை நம்ம ஊர்ஜிதப்படுத்திக்கணும் எப்பொழுதுமே. அதே மாதிரி ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இந்த லக்னக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஒன்பது கூடிய கிரகம் பாதகாதிபதி செய்வாங்க. ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் ஒன்பது கூடிய கிரகம் பாதகாதிபதி. நம்ம என்ன நினைப்போம், ஒன்பதாம் பாவாதிபதி பாக்கியாதிபதினு நினைப்போம் இல்லையா? பாக்கியாதிபதியே பாதகங்களை செய்கின்ற சூழ்நிலைகளும் ஏற்படுத்தி விட்டுருவார். இந்த பாக்கியாதிபதி கூட ஐந்து கூடிய கிரகங்கள் இணையும் பொழுது ஒன்பதாம் பாவாதிபதி இந்த ஸ்திர லக்னக்காரங்களுக்கு மேக்சிமம் பாதகத்தை செய்யாது. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இப்ப ரிஷப லக்னம், ரிஷப லக்னத்திற்கு யார் பாதகாதிபதினு சொன்னா உங்களுக்கு ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் ஒன்பது கூடிய கிரகங்கள் பாதகாதிபதி. அப்ப சனியை யோகாதிபதியே வருகிறார், பாதகாதிபதி வருகிறார் ரிஷப லக்னத்திற்கு. சப்போஸ் அந்த ரிஷப லக்னத்திற்கு சனி கூட புதன் இணைந்ததுன்னு வச்சுங்களேன், ஐந்து கூடிய புதன் இணையும் பொழுது அங்கு சனியும் புதன் இணைந்து சனி யோகமும் செய்வார், பாதத்தை செய்ய மாட்டார். சரிங்களா? அதே மாதிரி கும்ப லக்னத்திற்கு ஒன்பது கூடியது யாரு? சுக்கிரன். சுக்கிரன் யோகாதிபதி, பாக்கியாதிபதி, அவரே பாதகாதிபதி. சப்போஸ் அந்த கும்ப லக்னத்திற்கு மற்றும் ஒரு திரிகோணாதிபதி சொல்கின்ற புதனோடு இணையும் பொழுது இந்த சுக்கிரன் அங்கே பாதகத்தை செய்ய மாட்டார். மாறாக இந்த கும்பலக்கணத்திற்கு ஆகாத சந்திரனுடனோ அல்லது சூரியனுடனோ இந்த சுக்கிரன் இணைந்து விட்டால், குறிப்பாக சந்திரன் சுக்கிரன் காம்பினேஷன் கும்பலக்கணத்திற்கு இருந்து விட்டால் நிச்சயமாக அங்கே சற்று கேள்விக்குறியான அமைப்புகளாக தான் இருக்கும். சரிங்களா? ஆறாம் பாவ இந்த கும்பலக்கணத்திற்கு ஆறு கோடி சந்திர திசை வரக்கூடாதுன்னு நினைப்போம் நம்ம. காரணம் என்னன்னா, கடன், நோய், வம்பு, வழக்கு சிக்கல்களை தருகின்ற ஒரு கிரகம், லக்னாதிபதியை பகைவராக எண்ணுகின்ற ஒரு கிரகம் சந்திரன். அந்த சந்திரனுக்கு ஒன்பது கோடிய சுக்கிரனுடைய இணைவு கிடைக்கும் பொழுது அங்கே சுக்கிரன் கடுமையாக கெட்டு சந்திர தசை அவர்களுக்கு நல்லா இருக்கும், சுக்கிர தசை கெட்டு போயிடும். ஸோ நம்ம வந்து ஜோதிடத்துல வந்து மிகுந்த கால்குலேஷன் தேவைப்படுது, பார்த்த மாத்திர முடிவுக்கு வரக்கூடாது. ஸோ இந்த வீடியோனுடைய கன்க்ளூஷன் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு பாதகாதிபதி தசை நடக்கும் பொழுது பாதகாதிபதியினுடைய நிலையை நன்கு ஆராய்ந்து அதற்கேற்றவாறு நம்ம வந்து பலன் சொல்லணும். பாதகாதிபதி எந்த கிரகத்தினுடைய இணைவு, எந்த கிரகத்தினுடைய நட்சத்திர சாரத்தில் அமர்ந்திருக்கிறார் என்பதையும் நன்கு கவனித்து தான் நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வரணும். ஸோ என்னுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இந்த வீடியோ பதிவினை ஷேர் பண்ணுங்க. ஜோதிடம் பார்க்க என்னுடைய WhatsApp நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.